ஓசானா, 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 தாவீதின் புதல்வா. ஓசானா, ஓசானா, ஓசானா. ஆயிரக்கணக்கான வருடங்களாயும் ஆண்டவரே உம்மை எதிர்பார்த்தோம். இஸ்ராயேல் ஜனங்களை ஆள வரும் எம் இயேசு இரட்சகரே எழுந்தருளி. ஓசானா, தாவீதின் புதல்வா. ஓசானா, ஓசானா, ஓசானா. மாமரி வயிற்றினில் பிறந்தவரே, மாமரி சூசை கரங்களில் வளர்ந்தவரே, மானிட குலத்தினில் உதித்தவரே, ஆண்டவரே எழுந்தருளீரே. ஓசானா, தாவீதின் புதல்வா. ஓசானா, ஓசானா, ஓசானா.
தாவீதின் குமாரனுக்கு, ஆண்டவர் பெயரால் வருபவருக்கு,
ஓசானா, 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 ஓசானா.
இஸ்ரவேலின் அரசனுக்கு.
நண்பா, பார்த்தீர்களா? நம்மால் ஒன்றும் செய்ய முடியவில்லை. இந்த உலகமே இவன் பின்னால் போகிறது.
என்ன இந்த ஜனங்களின் குருட்டாட்டம்? இதோ வருகின்ற இந்த இயேசு நசரேயனை தேவகுமாரன் என்றும் வானிலிருந்து இறங்கி வந்த மெசியா என்றெல்லாம் அழைக்கின்றார்களே, இது தேவ சனம் அல்லவா?
ஆம் நண்பா, இவர்கள் கூட்டம் சேர்த்து விட்டார்கள். இவர்களின் ஆர்ப்பாட்டத்தை நிறுத்தும்படி சொன்னால் கேட்க மாட்டார்கள். இதோ இந்த போதகரிடம் சொல்லி நிறுத்த வேண்டும்.
தாவீதின் குமாரனுக்கு, ஆண்டவர் பெயரால் வருபவருக்கு,
ஓசானா ஓசானா! ஓசானா ஓசானா!
போதகரே, இவர்கள் சொல்வதும் காதில் விழவில்லையோ? இவர்களின் ஆர்ப்பாட்டத்தை நிறுத்தும்.
நிறுத்தும், நிறுத்தும்.
தாவீதின் குமாரனுக்கு, ஆண்டவர் பெயரால் வருபவருக்கு.
இவர்களின் ஆர்ப்பாட்டத்தை நிறுத்தும், நிறுத்தும்.
இவர்கள் பேசாவிட்டால் இந்த கற்களே பேசும். எருசலேமே, இந்த நாளிலாவது அமைதிக்கு உரிய வழியை நீ அறிந்திருக்க கூடாதா? ஆனால் இப்போது அது உன் கண்களுக்கு மறைக்கப்பட்டுள்ளது. ஒரு காலம் வரும், அப்போது உன் பகைவர்கள் உன்னை சுற்றி அரண் எழுப்பி உன்னை முற்றுகையிடுவார்கள். உன்னையும் உன் மக்களையும் எப்பக்கத்திலிருந்தும் நெருக்கி அழித்து தரைமட்டமாக்குவார்கள். மேலும் உன்னிடம் கற்கள் ஒன்றின் மேல் ஒன்று இல்லாதபடி செய்வார்கள். ஏனெனில் கடவுள் உன்னை தேடி வந்த காலத்தை நீயோ அறிந்திருக்கவில்லை.
ஐயா, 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 வருபவர் யார்? யாரே மக்கள் இப்படி புகழ்ந்து துதிக்கிறார்கள்?
அதுவா நாசரேத்தை சேர்ந்த தச்சனின் மகன் இயேசு நசரேயன்.
என்ன, இயேசு நசரேனுவா? என் ஆண்டவரா? அவரைத்தானையா இவ்வளவு காலம் தேடிக்கொண்டிருந்தேன். பிறவிக்குருடனாக இருந்த என்னை அவர் ஒருவரால் மட்டும்தானே குணப்படுத்த முடியும்.
உனக்கு கண் தெரியாது. இந்த கட்டுக்கடங்காத இந்த கூட்டத்தில் எப்படி அவரை காணப்போகிறாய்?
ஆண்டவரே, தாவீதின் மகனே, இயேசுவே, என் மீது இரக்கம் வையும் சுவாமி.
குருட்டு பயலே, இந்த கட்டுக்கடங்காத கூட்டத்தில் இணைந்து வீணாய் செத்து போய்விடாதடா. நண்பா, அந்த நசரேனுவா இவனை சுகப்படுத்த போகிறார், அதையும் பார்த்து விடுவோம்.
ஆண்டவரே, ஆண்டவரே, தாவீதின் மகனே, என் மீது இரக்கம் வையும் சுவாமி. நீர் நினைத்தால் நான் பார்வை பெறுவேன் என விசுவாசிக்கிறேன் சுவாமி. என்னை கண் பாரும் ஐயா, என்னை கண் பாரும்.
அவனை என்னிடம் அழைத்து வாருங்கள். மகனே, உனக்கு நான் என்ன செய்ய வேண்டும்?
ஆண்டவரே, நான் பார்வை பெற வேண்டும் ஆண்டவரே. நீர் நினைத்தால் நான் பார்வை பெறுவேன் என விசுவாசிக்கிறேன் சுவாமி. என்னை கண் பாரும் ஐயா, என்னை கண் பாரும்.
இதோ உன் விசுவாசத்தின்படியே நீ குணமடைந்தாய்.
ஆ, ஆ, ஆச்சரியம்! என் நம்பிக்கை வீண் போகவில்லை. இதோ மக்களை பார்க்கிறேன், இதோ மரங்களை பார்க்கிறேன். இந்த உலகமே எனக்கு தெளிவாக தெரிகிறது. ஆண்டவரே, நீரே மெய்யான மெசியா.
சகோதரா, உன்னை குணப்படுத்தியவர் இதோ இவர்.
ஆண்டவரே, நீரே மெய்யான மெசியா. என்னையும் உம் அடியனாக ஏற்றுக்கொள்ளும்.
ஒரு பாவியாய் இருக்கிற இந்த இயேசு நசரேயன் இத்தனை அறிகுறிகளை எப்படி செய்ய முடியும்?
ஆம் நண்பா, அதுதான் எனக்கும் சந்தேகமாய் இருக்கிறது. அதை அந்த குருடனே கேட்டுவிடுவோம். அடே, இப்படி வா. உனக்கு பார்வை குறித்து நீ என்ன சொல்கின்றாய்?
அவர்களோ இறைவாக்கினர் ஐயா.
மூடு உன் வாயை. அவன் பாவி என்பது எங்களுக்கு தெரியும். அவனை புகழ்ந்து பேசுவதை விட்டுவிட்டு நம் கடவுளை மகிமைப்படுத்தடா.
நீங்கள் சொல்வது எனக்கு வேடிக்கையாக இருக்கிறது. இறைப்பற்று உள்ளவருக்கே இறைவன் செவி சாய்க்கிறார். இது உங்களுக்கோ நன்றாக தெரியும். பிறவியிலிருந்து குருடனாக இருந்தவருக்கு இதுவரை பார்வை அளித்ததாக நான் கேள்விப்பட்டதே இல்லை. இவர் கடவுளிடமிருந்து வந்ததால் தான் இது போன்ற செயல்களை இவரால் செய்ய முடிகிறது.
அடே அதிக பிரசங்கி, பிறந்ததிலிருந்தே பாவத்தில் மூழ்கி கிடக்கும் நீ எங்களுக்கு போதிக்கின்றாய். உதவி போய்விடலாம்.
ஐயா, ஐயா, சற்று தள்ளுங்கள். என் ஆண்டவரே, என் தேவனே, என் ஆண்டவரே, நான் ஒரு பிறவி முடவன் ஆண்டவரே, பிறவி முடவன். உமக்கு சித்தமானால் என்னை குணமாக்கும் சுவாமி, குணமாக்கும்.
மகனே, உன்னை குணப்படுத்த நான் சித்தமாயிருக்கிறேன். இதோ நீ குணமடைந்தாய்.
என்ன ஆச்சரியம்! மக்களே, இந்த அதிசயத்தை பார்த்தீர்களா? நன்றாக நடக்கிறேன். குருக்களே, இந்த அதிசயத்தை பார்த்தீர்களா? நன்றாக நடக்கிறேன். என் கால்கள் குணமடைந்து விட்டன. ஆண்டவரே, நீரே மெய்யான மெசியா. உமது மகிமையால் என் கால்கள் குணமாகிவிட்டன. என்னையும் உம் சீடனாக ஏற்றுக்கொள்ளும்.
ஐயா, ஐயா, கொஞ்சம் ஒதுக்குங்கள் ஐயா. ஆண்டவரே, தேவனே, ஆண்டவரே, ஆண்டவரே, எத்தனையோ மருத்துவர்களால் குணப்படுத்த முடியாத என்னுடைய தீராத வியாதியை குணப்படுத்தி அருளும் ஆண்டவரே, குணப்படுத்து. ஆண்டவரே, என்னை தொடாதீர்கள். என்னை தொட்டால் உங்களுக்கும் தொற்று ஒற்றிக் கொள்ளும் ஆண்டவரே.
மகனே, அஞ்சாதே. நீ குணமடைய வேண்டும் என்பது என் தந்தையின் விருப்பம். உன்னுடைய விசுவாசம் பெரிது. இதோ உன் விசுவாசத்தின்படியே நீ குணமடைந்தாய்.
வா, அற்புதத்தை பார்த்தீர்களா மக்களே? அற்புதத்தை பார்த்தீர்களா? குருக்களே, அற்புதத்தை பார்த்தீர்களா? எத்தனையோ மருத்துவர்களால் கைவிடப்பட்ட என்னுடைய தீராத வியாதியை மன்னிப்பின் மகிமையாம் இயேசுவால் குணமடைந்தேன். ஆண்டவரே, உமக்கே கோடான கோடி நன்றி.
நண்பா, இவன் அந்த பேய்களின் தலைவனை கைக்குள் வைத்துக் கொண்டுதான் இது போன்ற மாயங்களையெல்லாம் செய்கின்றான் போல் தெரிகிறது.
போற போக்கை பார்த்தால் இந்த ஜனங்கள் நம்மையெல்லாம் விட்டுவிட்டு இவனையே அரசனாக்கி விடுவார்கள் போல தெரிகிறது.
பாவிகளை மன்னிக்கின்றான், நோயாளிகளை சுகப்படுத்துகின்றான். இவற்றையெல்லாம் எந்த அதிகாரத்தில் செய்கிறான் என்று ஒன்றுமே விளங்கவில்லை. இதுவெல்லாம் போதாதென்று அவ்வப்போது நம்மையும் நமது தலைமை குருக்களையும் அவமானப்படுத்தி பேசுகின்றான். இதற்கெல்லாம் சரியான ஒரு முடிவு கட்ட வேண்டும். வாருங்கள் போவோம்.
அப்படியே செய்வோம்.
எருசலேமே, எருசலேமே, இறைவாக்கினரை கொன்று உன்னிடம் அனுப்பப்பட்டோரை கல்லால் எறியும் எருசலேமே, கோழி தன் குஞ்சுகளை இறக்கைக்குள் கூட்டிச் சேர்ப்பது போல நானும் உன் மக்களை அரவணைத்துக் கொள்ள எத்தனையோ முறை விரும்பினேன். நீயோ உடன்படவில்லை. இதோ உன் வீடு கைவிடப்பட்டு பாழடைந்து போகும். ஆண்டவர் பெயரால் வருகிறவர் ஆசீர் பெற்றவர் என நீங்கள் கூறும் வரை இனி என்னை காண மாட்டீர்கள் என உறுதியாக உங்களுக்கு சொல்கிறேன்.